தமிழகத்தில் பிளாஸ்டிக் தடை நேற்று முதல் அமலுக்கு வந்துள்ள நிலையில் பல்வேறு இடங்களில் தடையை எதிர்த்து போராட்டம் நடைபெற்றது. இது தொடர்பான காட்சி தொகுப்பு ஒன்றை தற்போது காணலாம்.
தமிழகத்தில் பிளாஸ்டிக் பொருட்களுக்கான தடை அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் அந்த தடை தற்பொழுது அமலுக்கு வந்துள்ளது. பதினான்கு வகை பிளாஸ்டிக் பொருட்களை பயன்படுத்த அனுமதி இல்லை என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பிற்கு பல்வேறு தரப்பில் இருந்து ஆதரவு கிடைத்தாலும் பிளாஸ்டிக் உற்பத்தியாளர்கள் மற்றும் வியாபாரிகள் மத்தியில் எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. தடையை நீக்கக் கோரி சென்னை ஜார்ஜ் டவுன் பிளாஸ்டிக் வியாபாரிகள் சங்கத்தினர் காலவரையற்ற கடையடைப்பு போராட்டத்தை துவங்கியுள்ளனர். பன்னாட்டு நிறுவனங்களுக்கு ஆதரவாக தமிழக அரசு இந்த நடவடிக்கையை எடுத்திருப்பதாகவும் பிளாஸ்டிக் வியாபாரிகள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
இவங்களுடைய நோக்கமெல்லாம் எப்படின்னா, பன்னாட்டு நிறுவனங்களை வந்து நிறுவனம் தயாரிக்கக்கூடிய நான் பயோடிகிரேடபிளில் நான் ரீசைக்கிளபிள், எங்களெல்லாம் ரீசைக்கிளபிள், நாங்கள் தயாரிக்கிறது எங்கள் மக்கள் விற்கிறது எல்லாமே ரீசைக்கிளபிள். இதை வந்து திருப்பி மறுசுழற்சி செய்ய முடியும். ஆனால் மறுசுழற்சி மறுசுழற்சி செய்ய முடியாத Lay's chips cover, Britannia cover, இது மாதிரி எல்லாமே அந்த சாக்லேட்டு, அதுக்கு ரேப்பரு எல்லாமே வந்து மறுசுழற்சி செய்யக்கூடியாத ஒரு பிளாஸ்டிக்கு. அதில் வந்து மூணு லேயர் இருக்குது, மல்டி லேயர். அதை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டே வந்து அதுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கொடுத்துருந்தாங்க, இது கொடுத்துருக்காங்க, எக்ஸம்ஷன் கொடுத்துருக்காங்க. ஆனால் தமிழ்நாடு கவர்மெண்ட்டு ஃபுல்லாகவே அவங்கள கண்டுக்கவே இல்லை.
அதேபோன்று ஈரோட்டில் பிளாஸ்டிக் உற்பத்தியாளர்கள் மற்றும் விற்பனையாளர்கள் காலவரையற்ற கடையடைப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். பிளாஸ்டிக் பொருள் தயாரிப்பு நிறுவனங்கள் மற்றும் கடைகள் அடைக்கப்பட்டுள்ளன. இந்த போராட்டத்தால் தினமும் பதினைந்து கோடி ரூபாய் இழப்பு ஏற்படும் என பிளாஸ்டிக் உற்பத்தியாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
ஐந்து லட்சம் மக்கள் பாதிக்கக்கூடிய, மாவட்டம் முழுவதும் பாதிக்கக்கூடிய, நேரடியாக மறைமுகமாக பாதிக்கக்கூடிய சூழ்நிலை உள்ளது. இதற்கு அரசாங்கம் தெளிவான அறிக்கையை கொடுத்து எங்களுக்கு தடையிலிருந்து விலக்கு கொடுத்து எங்கள் தொழிலை காப்பாற்றுவதற்கு ஆவணம் செய்ய வேண்டும். இது தமிழகம் முழுவதும் நடந்து கொண்டிருக்கின்றது.
போராட்டங்கள் ஒருபுறம் நடந்து கொண்டிருக்க, இதுநாள் வரை பிளாஸ்டிக் பொருட்களை பயன்படுத்தி வந்த பொதுமக்களுக்கும் பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாகியுள்ளனர். பிளாஸ்டிக் பொருட்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளதால் கொடைக்கானலில் உணவகங்களில் பார்சல் உணவு வாங்க முடியாமல் சுற்றுலா பயணிகள் அவதிக்கு ஆளாகியுள்ளனர். அதேபோன்று பிளாஸ்டிக் பொருட்கள் தடையால் தள்ளுவண்டி கடைகளில் உணவுப் பொட்டலம் கட்டுவதற்கு சிரமமாக உள்ளது என நடைபாதை வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர். பெரும்பாலான கடைகளில் வாழை இலை வைத்து உணவு வழங்கப்படுகின்றன. இருப்பினும் சாலை ஓரங்களில் தள்ளுவண்டிகளில் வைத்து உணவு விற்பனை செய்யும் வியாபாரிகள் இந்த தடை பெரும் சிரமத்தை ஏற்படுத்தியுள்ளதாக வேதனை தெரிவித்துள்ளனர்.
ஒரு நாளைக்கு முந்நூறுரூவாய்க்கு இலை வாங்கி எங்களால் பண்ண முடியாது. வாழை இலையும் குறைக்கணும். இப்போ சில பேர் அவசரத்தில் ஒரு கப்பு எடுத்துகிட்டு வர முடியல, ஒரு டப்பா கொண்டு வர முடியல. இப்போ பார்சலை கட்டி நாங்கள் அவங்களுக்கு கொடுக்கணும். எப்படி கொடுக்குறது? ரொம்ப சிரமமாக இருக்குது. அவங்க வந்து ஒரு ஆம்லெட்டு கேட்குறாங்க, ஒரு நாலு இட்லி ஒரு குழந்தை கேட்குறாங்க. இப்போ நாங்கள் கட்டி கொடுக்க முடியல. இப்போ அவங்களுக்கு பார்சல் கட்டணும்னா சட்னி கேட்குறாங்க, சாம்பார் கேட்குறாங்க. இப்போ அதெல்லாம் கட்டி கொடுக்கணும். எங்களுக்கு எப்படி வழி? நீங்கள் கவர்மெண்ட் தான் எங்களுக்கு வழி சொல்லணும்.
இத்தனை வேதனைகளை தாண்டியும் பிளாஸ்டிக் தடைக்காக மக்கள் அளிக்கும் ஒத்துழைப்பும் தற்பொழுது பேசுபொருளாக மாறியுள்ளது. சிதம்பரம் அருகே பிளாஸ்டிக் கவருக்கு பதில் பனை ஓலையில் இறைச்சி மடித்து தருவது வரவேற்பை பெற்றுள்ளது. பனை ஓலையில் இறைச்சி எடுத்து சென்றால் பாதிப்பு இல்லை என்றும் அதன் மூலம் பனை விவசாயிகள் பயனடைவார்கள் என்றும் வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர்.
எங்கள் அப்பா உள்ள காலத்துலேருந்து இதான் நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம். தொழில் இதான் எங்களுக்கு. பனை மட்டையெல்லாம் கட்டிட்டு இருந்தோம். தற்போது அப்புறம் பிளாஸ்டிக் பொருள் வந்தோடனே பிளாஸ்டிக் பையில் போட்டுட்டு இருந்தோம். இப்போ வந்து திருப்பி பிளாஸ்டிக் உபயோகிக்க வேணாம்னு சொன்ன உடனே இப்போ பனை மட்டையில் திருப்பி மாறிட்டோம்.
பிளாஸ்டிக் ஒழிக்கப்பட வேண்டியது என்பதில் உறுதியாக இருந்தாலும் அனைத்து தரப்பினரும் பாதிக்கப்படாத வகையில் இந்த திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்பதே வியாபாரிகளின் கோரிக்கையாக உள்ளது. செய்திப்பிரிவு, News 7 Tamil.